வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு எதை பற்றி பேசுகிறோம்? நன்றி உணர்வு ரொம்ப அவசியம் இல்லை? என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு திருக்குறள் சொல்லுதில்ல. இந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தானா? இல்லை, மிருகங்களுக்கும் உண்டு. ஒரு தேசத்தில் ஒரு ராஜா இருந்தான். அவன் ரொம்ப நல்லவன், ஆனால் கோபக்காரன். ஒரு முறை மந்திரி வந்து எதையோ சொன்ன பொழுது அப்படியே முகத்தை சுள்ளுன்னு வச்சுக்கிட்டான். அப்போ மந்திரி பேசாமல் இருந்துட்டாரு. மந்திரி சொல்ல வந்த விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த ராஜா ரொம்ப நல்லவன் தான், ஆனால் கோபம் வந்து அவனுக்கு ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா அவன் அதுக்குன்னே வேட்டை நாய்கள் வளர்த்துட்டு இருந்தான். ஒரு 10-15 நாய்களை வளர்த்துட்டு இருக்கிறவன் அந்த நாய்கள் கிட்ட இந்த ஆளை விட்டுடுவான். அது கடிச்சு கொதறிடும். அது போய் ஒரு தண்டனையாக அவன் பண்ணிட்டு இருந்தான். ஒன்றுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் அப்படி செய்யக்கூடாது இல்லையா? ஒரு ராஜாங்கிறவன் ஒரு நியாயம், தர்மம், நேர்மை அதெல்லாம் வச்சுருந்தானே ஆளணும். ஒரு முறை மந்திரி பேர்லேயே கோபம் வந்துடுச்சு. அந்த மந்திரி அவன் அப்பா காலத்திலேருந்து அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறவர். அவர் மேலே கோபம் வந்த உடனேவே உம்மை என்னுடைய நாய்களை விட்டு கடிக்க வைப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான் ராஜா. இதுதான் உங்களுடைய தீர்ப்புன்னா நான் அதை மறுப்பு சொல்றதுக்கு இல்லை ராஜா. ஒரு காரியம் பண்ணுங்க, எனக்கு ஒரு 20 நாள் அவகாசம் கொடுங்க. நான் யார் யாருக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்புறமா உங்கள் வேட்டை நாய்களுக்கு பலியாகிறதுக்கு நான் தயார் அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே ராஜாவும் சரி, 20 நாளைக்கு என்னை பார்க்க வேண்டாம். இல்லை, நான் உங்களை பார்க்கவில்லை, எனக்கு உங்களோடு பேச பிடிக்கவில்லை, பார்க்கவே பிடிக்கவில்லைன்னா. சரி, நல்லதா போச்சு. இந்த மந்திரி என்ன பண்ணார், வீட்டுக்கு வந்து விஷயத்தை சொன்னார். சொன்ன பொழுது அவருடைய மனைவி சொன்னார், இதுக்கு ஒன்றும் நீங்கள் கலங்கவே வேண்டாமே, உங்களுக்கு தெரியுமே, நீங்கள் எல்லாருக்கும் எத்தனையோ சொல்கிறீங்களே, எனக்கு தெரியும் என்ன செய்ய வேண்டும் என்று, இரு அப்படின்னு சொல்லிட்டு தினம் காலையில் விடிகாலையில் இந்த நாய்களெல்லாம் வளர்க்குறான் இல்லையா, அந்த இடத்துக்கு போயிடுவார். போயிட்டு, எப்பா இந்த நாயெல்லாம் எப்படி, நீ என்ன கொடுக்குற அதுகளுக்கு அப்படின்னா, காலையில் பால் வைப்பேங்க. ஏய் நான் வைக்கிறேனே அப்படின்ட்டு அவர் பால் கொடுக்க ஆரம்பித்தார்.
ஒரு ஒரு நாய்க்கும் அப்படி தடவி கொடுத்து பால் கொடுக்க ஆரம்பித்தார். அதுக்கு ஒன்றுக்கும் அவர் மேலே தப்பாக தோணலை, அந்நியன்னு நினைக்கலை. ஏன்னா இந்த யார் பழக்கி விடுறானோ அவனோட வந்ததுனால பேசாமல் இருந்ததுங்க. அப்புறம் மத்தியானம் உணவு எத்தனை மணிக்கு தருவ? அது எல்லாம் போட்டு ஒரு சாதமாக செஞ்சு அந்த நாய்களுக்குன்னு உள்ள கறியெல்லாம் போட்டு தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு. கொண்டா நானே வைக்கிறேன். ஏன் சாமி? நான் வைக்கிறேனே ஆசையாக இருக்குது அப்படின்னு உடனே சாப்பாடும் வைக்க ஆரம்பித்தார். ஒரு நாளாச்சு, 2 நாளாச்சு, 3 நாளாச்சு. ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் இவரை கண்டா எல்லாம் வாலை குழைச்சுண்டு ஓடி வந்து அப்படியே வாலை ஆட்டி இவர் மேலே விழுந்து, அதாவது நாம் நினைக்கிறோம் அது வேட்டை நாயின்னுட்டு, வேட்டையாட வேண்டிய விஷயங்களை தான் அது வேட்டையாடுமே தவிர அன்பு காட்டுறவங்கள்ட்ட அதுக்கு நன்றி உணர்வு உண்டு. சாப்பாடு போட்டார்ல, 15 நாளாச்சு, 16, 17, அதில் கூட இந்த நாய்க்கு சாப்பாடு போடுறவன் நடுவில் ஒரு ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்னு, நீ ஓசப்படாமல் போயிட்டு வா நான் பார்த்துக்கிறேன்ட்டார் அவர். அவன் திரும்பி வந்த உடனே, இன்னைக்கு தான்ப்பா என்னை இந்த வேட்டை நாய்கள்கிட்ட என்னை போட்டு என்னை இரையாக்க போறார் அப்படின்னு. சாமி இது ரொம்ப அக்கிரமம், நீங்கள் இவ்வளவு அன்பானவர், அது உங்கள் ராஜாக்கு தெரியலையே அப்படின்ட்டு விட்டுட்டாரு. அடுத்த நாளைக்கு மக்களெல்லாம் கூடிட்டாங்க. இதை வந்து இந்த கொடூரமான ஒரு விஷயத்தை ரசிக்கிறதுக்கு நம்ம மனசுல ஈரம் இல்லைன்னு அர்த்தம். ராஜாக்கு நெஞ்சில ஈரம் இல்லைங்கிற வேற விஷயம். இந்த மாதிரி கொடூரமான விஷயங்களை பார்த்து ரசிக்கிறதுங்கிறது மனிதனுக்கு உண்டான குணமே இல்லை. அவனுக்கு ஈவு, தயை, இரக்கம் இதெல்லாம் தன்னாலேயே வரணும். ஒருத்தனுக்கு அந்த பிறப்பிலேயே வரணும். தயையும் கொடையும் பிறவி குணம்னு சொன்ன ஔவையார். அதுபோல அவரானா நிச்சயமா இருந்துட்டார். நன்றி உணர்வுங்கிறது எனக்கு என்னுடைய தந்தைக்கு இந்த ராஜாங்கத்தின் மீது இருந்தது, அது என்னை காப்பாற்றும் திடமா நம்பினார். அவ்வளவுதான். இவன் என்ன சொல்லிட்டான், மந்திரியை அழைச்சின்னு வா, அவரை விடு அந்த மைதானத்துக்குள்ள, என்னுடைய நாய்கள் எல்லாவற்றையும் அவிழ்த்து விடு அப்படின்னா எல்லா நாயும் அவுத்து விட்டா அவர் அப்படியே கையை கட்டிட்டு அந்த மந்திரி நிற்கிறாரு நிற்கிறாரு நிற்கிறாரு. முதல்ல 2 நாய் வந்தது, 4 நாய் வந்தது, அந்த 10-15 நாய்களும் ஓடி வந்து ராஜா என்ன எதிர்பார்த்தான், தன் கண் முன்னால தனக்கு வந்து அட்வைஸ் ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசினவர் கண் முன்னால் அப்படியே அதெல்லாம் பார்க்க போகிறோன்னு நினச்சிட்டு இருந்தான். அத்தனை நாய்களும் ஓடி வந்து அவர் முகத்தை நக்கி கையை நக்கி அவர் மேலே விழுந்து புரண்டு அவரை சுற்றி எல்லாம் கொஞ்சம் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அவர் அப்படியே நின்றுட்டு இருக்கிறாரு. ராஜாக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இது, இந்த நாய்கள் போய் அவரை கடிக்க வேண்டாமா அப்படின்ன பொழுது அவரை கூப்பிடுங்க, எப்படி உங்களுக்கு எப்படி என்னுடைய நாயெல்லாம் இவ்வளவு அடி பண்ணிடுறது அப்படின்ன பொழுது ராஜா, நாங்கள் தலைமுறை தலைமுறையா உங்களுக்கு உழைச்சிருக்கோம், அந்த நன்றி உணர்வுங்கிறது உங்களுடைய மனசுல இல்லை. நான் உங்களை சொல்றேனே நினைக்காதீங்க. நான் இனிமே உங்க ராஜ்யத்துல மந்திரியா இருக்க போறதில்லை, நான் போக போறேன் எங்கேயோ. இந்த நாய்களுக்கு இந்த 20 நாள் அவகாசம் கேட்டேனே, இதுக்கு தான். தினம் போய் சாப்பாடு போட்டேன், அதுகளோடையே இருந்தேன். அதுகள் என்னை நம்பி எனக்கு இவ்வளவு அழகா சாப்பாடு போடுறாரே அப்படின்னுட்டு ஒரு நன்றி உணர்வு நாய்களுக்கு இருக்கிறது, ஒரு வேந்தனுக்கு இல்லை என்பது வருத்தமான விஷயம்னு பொழுதுதான் அந்த ராஜாக்கு அதுதான் செம அடி. அப்பதான் அவனுக்கு தோணித்து, 20 நாள் பழகின இந்த நாய்கள், பொல்லாத நாய்களுக்கு இப்படி ஒரு நன்றி உணர்வு இருக்கும்னா, என்னுடைய பரம்பரை பரம்பரையா இவங்க அமைச்சராகவே இருந்திருக்கிறாங்களே, அவங்கள நான் பண்ணது சொல்லிட்டு என்னை மன்னிச்சிடுங்க, முதல் முறையா நான் இனிமே இந்த மாதிரி தண்டனையெல்லாம் தரமாட்டேன், நீங்கள் என்னை விட்டு போகக்கூடாதுன்ன போது, இல்லை, சுட்ட சட்டி ஒட்டாது, எப்பொழுதும் உங்களுக்கு என்னை கொலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் வந்து விட்டதோ அரசே, நான் இனிமேலும் உங்களிடமிருந்து உங்களுக்கு அமைச்சராக நான் பதவி நான் ஏற்க மாட்டேன், என்னை விட்டு விடுங்கள்னுட்டு போயிட்டானாம். இந்த நன்றி உணர்வுங்கிறது நாய்க்கு மட்டுமில்லை, நமக்கும் வேணுங்கிறது சரி. ஆனால் வேற யாருக்கிட்ட நமக்கு ஒரு நன்றி உணர்வு வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு விவசாயி இருக்கான். அந்த விவசாயி நன்றி யாருக்கு சொல்வானா, தினம் எழுந்த உடனே, கடவுளே இன்னைக்கு நல்லபடியாக எழுந்துட்டேன்ப்பா, இன்னைக்கு எது நடந்தாலும் ஓம் போகிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிடுவான். அதாவது நன்றி உணர்வோடு கடவுளுக்கு நீ என்னெல்லாம் கொடுத்துருக்கியோ, ஏதோ நிலம் கொடுத்துருக்க, 2 மாடு கொடுத்துருக்க, 4 குதிரை கொடுத்துருக்க, 2 பசங்களையும் கொடுத்துருக்க, நான் பாட்டு இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், அந்த நன்றிப்பா நன்றிப்பான்னு சொல்லிடுவானாம். ஸோ ஒரு நாளைக்கு அந்த விவசாயியுடைய குதிரை ஒன்று காணாமல் போயிடுச்சு. காணாமல் போன உடனே இவர் பாவம் அக்கம் பக்கத்தெல்லாம் போய் தேடின பொழுது, என்னப்பா உன் குதிரை காணாமல் போயிடுச்சு, உனக்கு கவனமே போராது போல இருக்கே அப்படின்னு சொன்ன பொழுது, பரவாயில்லை அதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். அதாவது நம்மெல்லாம் இப்போ ஒரு பொருளை தொலைச்சிட்டோன்னா போயிடுச்சே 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 போயிடுச்சேன்னு புலம்புவோம்ல, போச்சா அது போக வேண்டிய நேரம் போனால் போயிட்டு போகிறது, இன்னொன்று வாங்கிக்கலாம் இல்லையா, அது இல்லாமல் வாழ முடியாதா, அப்படி நம்ம மாற்றி யோசிக்கிறது இல்லை. என் குதிரை போச்சு என் குதிரை போச்சு நம்ம புலம்பி இருப்போம். அவன் அதனால பரவாயில்லப்பா அதுவும் இறைவன் சித்தம்னு சொல்லிட்டு விட்டுட்டான். இந்த குதிரை போன குதிரை 4 குதிரையோட திரும்பி வந்தது. அந்த 4 குதிரையும் இவன் வீட்டை விட்டு நகரவே இல்லை. அப்போ ஊர் மக்கள்லாம் வந்து சொன்னாங்க, ஏன்பா இது என்னப்பா அது, ஒரு குதிரை போச்சு இப்போ 4 குதிரை வந்துடுச்சு, உனக்கு என்னப்பா அதிர்ஷ்டசாலி, முதல்ல ஒரு குதிரை தொலைஞ்ச போது துரதிருஷ்டசாலின்னு சொன்ன அதே மக்கள் 4 குதிரை வந்த உடனே உனக்கு என்னப்பா நீ அதிர்ஷ்டசாலி, ஒரு குதிரை போச்சு 4 குதிரையா அழைச்சிட்டு வந்துருச்சு அப்படின்ன பொழுதும் பரவாயில்லை இதுவும் இறைவன் சித்தன். சரி, அந்த புதுசாக வந்த குதிரையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு இவனுடைய மகன் ஒரு குதிரையில் ஏறி உட்காந்து சவாரி பண்ணினான். அந்த குதிரை புதுசாக ஒரு ஆள் ஏறி உட்காந்த உடனே அவனை தள்ளிடுச்சு கீழே. அவனுக்கு காலில் கணுக்காலில் அடிபட்டது. அடிப்பட்ட உடனே ஊர் மக்கள்லாம் கொண்டு வச்சு, பாரு சும்மா வந்த குதிரையில் இவன் உன் மகன் ஏறி காலை உடச்சிக்கிட்டான் பாரு, அது எவ்வளவு தலையில் இழுத்து உனக்கு அப்படின்ன பொழுது, பரவாயில்லை இதுவும் இறைவன் செயலே அப்படின்னு. அப்படி எல்லாராலையும் இருக்க முடியாது. அவன் இருந்து பார்த்தான். இந்த விவசாயி இருந்து பார்த்தால் அதற்கு என்ன பலன் அப்படிங்கிறத தான் அவன் பார்த்தான். ஆச்சு, ஒரு வாரத்தில் ஒரு முரசு அறிவிக்கிறாங்க, என்ன போர் வருகிறது, இளவயது வாலிபர்கள் அனைவரும் இந்த பட்டாளத்தில் சேர்ந்து போருக்கு போக வேண்டும் என்று. ஒரு ஒரு வீடாக ஆள் சேர்க்குறாங்க. இங்கே வந்து பார்த்தாக்க அந்த பெரிய பையன் ஊருக்கு போயிருந்திருக்கான், இந்த பையன் காலை உடைச்சுன்னு படுத்துன்னு இருக்கான். வேண்டாம்ப்பா, இவன் கால் உடைச்சிட்டு இருக்கான், இவன்லாம் வந்து சண்டை போட முடியாது. அப்போ ஊர் மக்கள் பாத்தியா கீழே தள்ளி விட்டுச்சுன்னு சொன்னோன்னே இப்போ போருக்கு கூட வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்ன பொழுது, அப்பவும் அந்த விவசாயி என்ன சொல்கிறான், அதுவும் நன்மைக்கே, இந்த கால் ஒடிஞ்சதுன்னு நான் வருத்தப்படலை. ஏன்னு கேட்டால் இவன் பட்டாளத்துக்கு போய் சண்டை போடணும்னு நான் நினைக்கலை, அவன் வீட்டில் இருக்கணும்னு நினச்சேன், கால் உடஞ்சது. இது எல்லாமே எதெல்லாம் இறைவன் எனக்கு நடத்தி கொண்டு போகிறானோ அத்தனைக்கும் நான் நன்றியோடு இருக்கிறேன். ஏன்னா நம்ம குடிக்கிற கூழ், நம்ம அன்னன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடு, வாழ்கிற வாழ்க்கை, விடுகிற மூச்சு, இது எல்லாமே நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்க. ஒன்னொன்றுக்கும் நம்ம எப்படி நன்றி சொல்லணும்? எல்லாம் இயற்கையாக நடக்கிறது, இதில் என்ன நன்றி அப்படின்னா, அதற்கும் மேல் யாருக்கு வேணால் எந்த வேணால் நடக்கலாம், எந்த நிமிஷம் வேணால் நடக்கலாம்ங்கிற ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கோம். அதில் நாம் இதுவரைக்கும் ஆங்கிலத்தில் சொல்வார்களே அலைவன் கிக்கிங் என்று, அதுபோல் இன்றளவும் நாம் ஏதோ ஓடிட்டுருக்கா, கொஞ்சம் நஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் ஏதோ வாழ்க்கை ஓடிட்டுருக்குல்ல, அதுக்குத்தான் இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லணும். நன்றி உணர்வு நாய்க்கு மட்டும் இல்லை, மனிதனுக்கும் வேண்டும். ஒருத்தர் உதவி பண்ணினாதான் நன்றிங்கிறது இல்லை, மொத்தத்தில் இந்த இயற்கைக்கு நன்றி சொல்லணும். எப்பேற்பட்ட அழகான பிரபஞ்சத்தில் நாம் பிறந்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த இயற்கை தருகிற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி நன்றி சொல்லி நன்றிக்கு ஒரு பட்டியல் போட்டா அது பட்டியல் நீண்டுக்கிட்டே போகும். ஆக நாம் அனைவரும் மனதில் கொள்ள வேண்டியது இன்னைக்கு அதுதான். அவர் பிள்ளையார் சொன்னதே, நன்றி உணர்வை வளர்த்து கொள்ளுவோம்.